Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் KVK 3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ IPL 2025 first match பதிவு பண்ணி போட்டாச்சு. அதாவது நேரம் கொஞ்சம் மாறிடுச்சு. என்ன அப்படின்னா, நான் 8 மணிக்கு தான் மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை தான் கணிச்சு போட்டிருந்தேன். இருந்தாலும் நான் சொன்ன ரிசல்ட் வந்துருந்துச்சு. ரெண்டாவது மேட்ச்சு நான் பதிவு பண்ண நேரம் இல்லை. அதை வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு சில பேர் கேட்டிருந்தாங்க. நான் சும்மா ஃப்ரீயாக தான் சொன்னேன். கடைசி நேரத்தில் டாஸ் போட்டதுக்கப்புறம் சொன்னேன். அதுக்கும் ரிசல்ட்டு கரெக்டாக வந்துருச்சு. மூணாவது மேட்ச்சு யூடியூப்பில் வீடியோ பதிவு பண்ணி போட்டேன். அந்த ரிசல்ட்டும் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது மேட்ச்சு DC vs LSG. இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டிசியில் வந்து ஏ பட்டேல் கேப்டனாகவும் எல்எஸ்ஜியில் ஆர் பண்டு கேப்டனாகவும் இருக்காங்க. அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வீடியோ பதிவு பண்ணுற மாதிரி இருக்குது. இம்பேக்ட் பிளேயர் உள்ளே வர்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நேற்று மேட்ச்சு நான் சொன்ன மாதிரி சிஎஸ்கே மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேட்சுமே ஃபீல்டிங் பண்ணுற டீம் தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது மேட்சுமே நான் சொன்னதும் அப்படி தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் மேட்ச்சு போச்சு. சுச்சுவேஷனும் கரெக்டாக இருந்துச்சு. ரோஹித் சர்மா வந்தோடனே அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நின்றுக்குறார் ஒரு 15 நிமிஷம் அப்படின்னு சொன்னேன். வந்தோடனே அவுட் ஆகிட்டார். அந்த செகண்ட் இன்னிங்ஸ் இப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் பிளேயர் ஒருத்தரை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, ஒரு பவுலரை. இந்த மாதிரிலாம் சேஞ்சஸ் இருக்கும். இப்போ நீங்கள் என்னுடைய வீடியோவில் கரெக்டாக புரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ எந்த டீம் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து இம்பேக்ட் பிளேயர் கொண்டு வரக்கான வாய்ப்பு வந்து ஃபீல்டிங் பண்ணுற, அதாவது செகண்ட் இன்னிங்ஸ்லேயே அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒருவேளை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் நல்ல ஸ்கோர் வந்துருச்சு அப்படின்னா ஃபீல்டிங் பண்ணுற டீம் பக்கம் எடுக்க மாட்டாங்க. அப்போ ஃபீல்டிங் பண்ணுற டீம் வந்து புதுசாக ஒரு பேட்ஸ்மேனை கொண்டு வருவாங்க. ரன் அதிகமாக இருந்துச்சுன்னா பவுலர் கொண்டு வரக்கு வாய்ப்பு இல்லை, பேட்ஸ்மேனையோ ஒரு ஆல்ரவுண்டரையோ கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்கும் இம்பேக்ட் பிளேயராக. இதெல்லாம் வந்து பொதுவான அறிவு, அது நீங்கள் புரிஞ்சுக்கிறங்க. இம்பேக்ட் பிளேயராக வந்து யார் வர்றாங்களோ அவங்கள வந்து நீங்கள் நான் சொன்ன சுச்சுவேஷனை வச்சு ஒருவேளை வெளில இந்த நேற்று சாம்சன்லாம் வந்து உள்ளே இறங்கி ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்படிங்கிறப்ப நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துக்கிறணும். இந்த இம்பேக்ட் பிளேயர் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா யார் வருவா யார் வரப்போகிறா அப்படிங்கிறது இப்போ தான் மேட்சே ஸ்டார்ட் ஆகி நாலாவது மேட்ச் போகுது. நம்ம நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் இந்த இம்பேக்ட் பிளேயர் அப்படிங்கிறது அது ரிசல்ட் லைனப் விட்டதுக்கப்புறமே நம்ம கணிக்க முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய மேட்ச் சுச்சுவேஷன் என்ன சொல்கிறேனோ அதை வச்சு கூட நீங்கள் எடுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுது அப்படின்னு ஒரு மேட்ச்சில் சொன்னேன் அப்படின்னா, அப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வந்து ஸ்கோர் அதிகமாக அடிச்சிருந்துச்சு அப்படின்னு அடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்கோர் நல்லா வரும். அப்படிங்கிறப்ப ஃபீல்டிங் பண்ணுற டீம் சைடு வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் வந்து இம்பேக்ட் பிளேயர் பவுலரோ ஆல்ரவுண்டரோ உள்ளே வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவர் பெஸ்ட்டு பிளேயராக கூட இருக்கலாம். அவங்கள வந்து நீங்கள் எடுத்துக்கிறலாம் டீமில்.
இப்போ இன்றைக்கி என்ன நட்சத்திரம்? 24/3/2025 இன்றைக்கி விசாகப்பட்டினத்தில் மேட்ச் நடக்குது. இன்றைக்கி இரவு 7:30 மணிக்கு. இப்போ ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து மேட்ச் நடந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு சீரியஸ் ஒரு அஞ்சு T20யும் ஒரு 3 ஒன் டே மேட்ச் நடந்துச்சு. அதில் இந்த செவ்வாய் ASTROLOGER இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செவ்வாயை பற்றின தகவல் 2 மேட்சில் சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த 3 மேட்ச்லேயும் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத ASTROLOGER இருந்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க. இந்த 3 மேட்சுமே என்னுடைய வீடியோ பார்க்காமலே அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்க, அதில் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னுடைய வீடியோ பார்க்காமலே நீங்கள் ரிசல்ட் எடுத்துருக்கலாம். அப்படி ஒரு அமைப்புலையும் போச்சு. இனி வரக்கூடிய மேட்சஸ் அந்த மாதிரி வராது. அந்த ஃபஸ்ட்டு 3 மேட்ச்சு அது மாதிரி தான் வந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறது ASTROLOGER இருந்தீங்க, ஃபாலோ பண்ணீங்கன்னா கமெண்டில் போட்டு விடுங்க. இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் J Fraser McGurk, KL ராகுல், A Porel, D Ferreira, T Stubbs, A Patel, A Sharma, M Starc, K Yadav, T Natarajan, M Kumar இவங்கெல்லாம் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. LSG இதை பொறுத்த வரைக்கும் ஆர் பண்ட் அவர் தான் கேப்டன். அவருடைய தலைமையில் A Kulkarni, M Marsh, N Pooran, T Miller, A Markram, S Ahmed, R Bishnoi, M Yadav, A Khan, S Thakur இவங்கெல்லாம் ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அது எப்படி மேட்ச் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ முழுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 13 பேரும், LSG first batting பண்ணால் 11 பேர் தான் எடுக்க போகிறேன். இதில் கூடுதலாக 2 பிளேயர் சேர்க்குற மாதிரியான வந்திருக்கு. அது என்னென்னு நீங்கள் வீடியோ பாருங்கள். இப்போ டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் A Porel, D Ferreira, A Patel, M Starc, K Yadav, T Natarajan, M Kumar உங்களை எடுத்துக்கலாம். LSGயை பொறுத்த வரைக்கும் R Pant, N Pooran, T Miller, R Bishnoi, M Yadav, S Thakur உங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி LSG first batting பண்ணி டிசி ஃபீல்டிங் பண்ணால் ஆர் பண்டு அவர் வந்து வந்தால் ஓரளவுக்கு நின்றா நின்றுக்கிறாரு. ரோஹித் சர்மா மாதிரி தான் நின்றா நின்றுக்கிறாரு. அப்படி இல்லைன்னா வந்த உடனே ஃபஸ்ட்டு பால்லே அவுட் ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இல்லைன்னா அவர் ஸ்டெம்பை வந்து அவரே அடித்து அவுட் ஆயிடுவார். அப்படி ஒரு அமைப்புலாம் இருக்குது இன்றைக்கி. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா N Pooran, R Bishnoi, M Yadav, A Khan இவங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி டிசி ஃபீல்டிங் பண்ணும்போது KL ராகுல், அவர் KL ராகுலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எனக்கு டவுட்டாக தெரியுது. ஏன்னா டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஓரளவுக்கு நின்னா நின்றுக்கிறாரு, அப்படி இல்லைன்னா அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். டிசி ஃபீல்டிங் பண்ணால் எடுத்துக்கலாம் ஏ போரல், அதுக்கப்புறம் A Patel, M Starc, K Yadav, M Kumar உங்களை எடுத்துக்கலாம். மேட்ச் சுச்சுவேஷன் எப்படி போகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் வந்து பேட்ஸ்மேன்களுக்கு சிறப்பு இல்லை, விக்கெட் கீப்பர் ஆல்ரவுண்டருக்கு நல்லா இருக்குது. அது எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் விக்கெட் கீப்பர் ஆல்ரவுண்டருக்கு நல்லா இருக்குது. LSG first batting பண்ணாலும் விக்கெட் கீப்பர் ஆல்ரவுண்டருக்கு நல்லா இருக்குது. எந்த டீம் வின் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியல. ஏன்னா ரெண்டு பேருக்கும் சமமாக போய்கிட்டு இருக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச்சு க்ளோஸாக தான் போகும். எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் மேட்ச்சு க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது எப்படி போனால் ஒரு 10 ரன் 3 பால் 10 ரன் அந்த மாதிரியோட போகும். இல்லை மேட்ச்சு டை ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். சூப்பர் ஓவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே இப்போ LSG fielding பண்ணாலும் DC பலமாக இருக்குது. அதே மாதிரி DC fielding பண்ணாலும் LSG அவங்க சைடு பலமாக இருக்குது. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று. அங்கிட்டு 8 விக்கெட் விழுந்தால் இங்கிட்டு 8 விக்கெட் விழும். அந்த பக்கம் 200 ரன்னு எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த பக்கமும் 200 ரன்னை தொட்டு போகிற மாதிரியான ஒரு அமைப்புலையும் இருக்குது இந்த மேட்ச்சு. ஏன்னா இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் சந்திரன் போய் மகரத்தில் போய் உட்காந்துருக்காரு. உத்திராடம் 3ஆம் பாதத்திலே போகிறாரு. அப்போ ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. 4ஆம் பாதம் அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸு இல்லை உள்ளவங்க 2 பேரும் 3 பேரும் வந்து மேட்சை முடிச்சுட்டு போயிடுவாங்க. உத்திராடம் 4ஆம் பாதமாக இருந்தால் 4ஆம் பாதத்தை தொடாமலே 3ஆம் பாதத்திலே நிற்கிது அப்படிங்கிறப்போ கொஞ்சம் மேட்ச்சு அப்படியே ஸ்லோவாக போகும். ரன்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு மாதிரி தெரியுது. இல்லை ரன்னு அதிகமான ரன் வர்றதுக்கான ஒரு 150 170 அந்த ரேஞ்சில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரொம்ப நேற்று மாதிரி 250 270 அந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த டீம் ஃபீல்டிங் பண்ணாலும் ஒரு 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் சைடு இருக்கும். அப்போ ஓப்பனர்ஸ் யாராவது அவுட் ஆகிற மாதிரி இருக்கும் வந்த உடனே. அப்போ அதைத்தான் சொன்னேன். இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்ஸ்மேன் நான் சிறப்புலேன்னு சொல்லிட்டேன். டிசி ஃபீல்டிங் பண்ணுச்சுன்னா ஜே ஃப்ராசர் மெக்கர் அவர் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். KL ராகுலோட ஒரு ரன் அவுட்டாக அந்த மாதிரியான ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி LSG fielding பண்ணும்போது ஆர் பண்டு அவர் வந்த உடனே அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த லைனப் அதே மாதிரி வந்தால் அவரில் ஆர் பண்டு வந்து 3வது 4வது ஆள் இறங்கிட்டார் அப்படின்னாக்கா நல்ல ஸ்கோர் வந்துடும். ஓப்பனராக இறங்கிட்டார் அப்படின்னாக்கா அந்த மாதிரியானது. அதுக்கப்புறம் ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆவாங்க. இந்த எம்ஆர்ஸ் அவர்களாம் சுமாராகத்தையும் இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குங்கிற பார்ப்போம். மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் மேட்ச் க்ளோஸாக போகிறதுனால உறுதியாக நம்மளால் சொல்ல முடியல. ஒருவேளை சூப்பர் ஓவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஓட இருக்கலாம். மேட்ச் டை ஆகி சூப்பர் ஓவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். என்ன நடக்குது அப்படிங்க பார்ப்போம். நாளைக்கு மேட்ச் வீடியோ நாளைக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருந்தனால என்னால் கொஞ்சம் லேட்டாக தான் பதிவு பண்ண முடிஞ்சிச்சு. முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபார்வேர்டு பண்ணி விடுங்க. ஏன்னா இப்போ இந்த லாஸ்ட்டாக போட்ட 2 வீடியோவில் வந்து 200 பேர்கிட்ட வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர். வர்றது பெருசு இல்லை. நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. லைக் நிறையா பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க 7000 பேர் 8000 பேர் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் லைக் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். Thank you.